ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இல்லை நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து என்னுடைய நைட் சாப்பாடு பார்க்க போகிறோம். நான் வந்து அமுதம் டிஃபன் சென்டர்லேருந்து போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம போண்டா சாப்பிட போகிறோம். எத்தனை கேட்டிங்கன்னா ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று தான் நான் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் ஸ்பூன் வேண்டாம், சாம்பார் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டுக்கே பாருங்கள் எவ்வளோ கொள்ள எடுக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், ஒன்று தான் சாப்பிட எடுத்துட்டு வந்தேன். சாம்பார் கொடுத்தாங்க, சட்னி கொடுத்தாங்க. சட்னி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து போண்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் சட்னி நான் சாப்பிடல, போண்டா வச்சு சாப்பிட்டது சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய நைட்டு சாப்பாடு, சரிங்களா? அடுத்த பார்க்கலாம், ஓகேங்களா? Bye friends.